அந்த சொதி சூப்பராக இருக்குது. செம்ம காமாக இருக்கும். இதில் என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, அடுத்த வாரம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மெனுலாம் இங்கே இருக்காது. அது ஒன்று தான் மேட்ரு. இவங்க வந்து வீக்லி வீக்லி சாம்பார் அதெல்லாம் கிடையாதுங்க. இவங்க டிஃப்ரெண்ட்டான குழம்புலாம் தராங்க. கரெக்டாக போகிறேன்னா தயிர் சாதத்துக்கு அப்புறம் தான் ரசம், அதுக்கு ஒரு பஞ்சாயத்தே நடக்கும். அவனை கூங்குற மாதிரி செஞ்சுருக்காங்க போல இருக்கு. செம்மையாக இருக்குது. இது சூப்பராக இருக்குப்பா, இது சூப்பராக இருக்குது உண்மையாகவே. இது பச்சை பயிலெல்லாம் குழம்புலாம் செய்வாங்களான்னு இப்போ தான் எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, Mylapore CIT Colony யில் இருக்க Kelir Canteen வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்ககிட்ட வந்து சாட்டர்டே சண்டேல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் மீல்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து நான் இப்போ ஸ்டே பண்ணியிருக்க இடம் பார்த்தீங்கன்னா வெயிட்டிங் ஏரியா. ஸோ பயங்கர ரஷ்ஷாக இருக்குது இங்கே. சாட்டர்டே சண்டேல நார்மல் டைம்லேயே நான் நிறைய டைம் பார்த்துருக்கேன், வெயிட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். அண்ட் வெயிட்டிங் ஏரியாவும் நல்லா இவங்க வந்து இந்த மாதிரி கூரெல்லாம் போட்டு ஒரு பீஸ்ஃபுல்லாக உட்காந்து வெயிட் பண்ணி சாப்பிட்டு போகிற அளவுக்கு கொடுக்குறாங்க. உள்ள பயங்கர ரஷ்ஷு, அதனால் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த Kelir Canteen வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் சொல்லியிருந்தாரு, நீங்கள் போய் சாப்பிடுங்க நல்லாயிருக்கும் வெஜ் மீல் அப்படின்னாரு. ஸோ அதுக்காக வந்திருக்கோம். வெயிட் பண்ணுற அளவுக்கு இந்த ஃபுட்டு ஒர்த்தா நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கலாம், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பார்க்கலாம் இவங்க ஃபுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ மக்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அடித்து பிடிச்சி ஒரு டேபிள் பிடிச்சாச்சு. சைடில் பார்த்தீங்கன்னா இன்னமும் மக்கள் இருக்காங்க. இவங்க வந்து 3 மணியோட க்ளோஸ் ஆக்சுவலி. நம்ம வந்து கொஞ்சம் சரி க்ரௌட்லாம் போனதுக்கப்புறம் சாப்பிடலாம், மற்றவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும். எனிவே வந்து ஆடியோலேயும் வந்து ரொம்ப நாய்ஸியாக இருக்கும், மக்கள் நிறைய பேர் இருந்தீங்கன்னா அதுக்காக, நிறைய பேர் இருந்தாங்கன்னா அதுக்காக. ஸோ இதில் வந்து இந்த மெனு தான் டோட்டலாக 20 ஐட்டம் வருது. இந்த மாதிரி இவங்க கொடுத்துருக்காங்க கார்டில். ஏன்னா இந்த ஹோட்டலில் நிறைய சாப்பாடு பேர் புரியவே இல்லை எனக்கு, அதுக்காக இது வச்சுருக்கேன். இதில் என்னென்ன கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தேங்காய் பர்ஃபி, கத்திரிக்காய் பச்சடி, மினி தயிர் வடை, கேரட் பீன்ஸ் தோரன் ஒன்று கொடுக்குறாங்க, உருளை பட்டாணி பொரியல், சொரக்காய் பப்பு, கோவக்காய் ஃப்ரை, ரிப்பன் பக்கோடா, சப்பாத்தி, சன்னா மசாலா, நெய் சாதம் கொடுக்குறாங்க, திருநெல்வேலி சொதின்னு ஒரு ஐட்டம் அது கொடுக்குறாங்க, பெசபெல்லாபாத் ரைஸு, பச்சைப்பயிறு குழம்பு, கல்யாண ரசம், தயிர் சாதம், கோங்குரா தொக்கு, வடம், பால் பொலி. ஸோ இது எல்லாமே தான் வந்து இந்த மீல்ஸில் டோட்டலாக வருது. அன்லிமிட்டடாக எவ்வளோ கேட்டிங்கனாலும் கொடுப்பாங்க. ஏன் இதில் வந்து இந்த மாதிரி மெனு வச்சு நான் படித்தேன்னா பாதி ஐட்டம் புரியுது. இப்போ கல்யாண ரசம், தயிர் சாதம்லாம் புரியுது, மற்ற ஐட்டம் எதுவுமே புரியல. அதனால தான். ஸோ இதுக்கு வந்து சாம்பார்லாம் எதுவுமே இவங்க கொடுக்கல கைஸ். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸ்க்கு கோங்கரா பிசைஞ்சு சாப்பிட்ணுமா. ஸோ இதெல்லாமே தனியாக வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து சப்பாத்தியோட ஸ்டார்ட் பண்ணுவோம். சப்பாத்தி இந்த சைஸில் கொடுக்குறாங்க. ஸோ சாஃப்ட்னஸ் பார்க்கலாம். ரெண்டு கை வச்சு பிச்சு காமிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறேன் ரெண்டு கையை. இந்த மாதிரி ஒரு பக்கம் இழுத்தா ஒரு பக்கம் வருது, பயங்கர சாஃப்டாக இருக்குது. ஸோ இதுக்கு வந்து இவங்க சென்னா, இந்த சென்னா ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவோம் எப்படி இருக்குன்னு. எப்பப்பாப்பா செம்ம கூட்டம்பா, முடியல. சென்னாலாம் செம்ம சாஃப்டாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட் சென்னா ட்ரை பண்ணுவோம். ம் ம் வாவ், நல்லா இருக்கு இது. லைக் வந்து இந்த நார்த் இந்தியாவில் சாப்பிட்டா எப்படி இருக்கும், அவங்க கொஞ்சம் மசாலாலாம் கொஞ்சம் அடிஷ்னலாக வந்து டிஃப்ரெண்ட்டாக ஆட் பண்ணுவாங்க நம்ம ஊர் ஆளுங்களை விட. ஏன்னா நம்ம ஊர் ஆளுங்களுக்கு நார்த் இந்தியன் ஃபுட் நிறைய தெரியாது, அவங்க கொஞ்சம் அத்தன்டிக்காக செய்வாங்க. அந்த லெவலில் இருக்குது அந்த மசாலோட ஃப்ளேவரு. நெக்ஸ்ட் வந்து அந்த சன்னாலாம் செம்ம சாஃப்டாக சூப்பராக இருக்குது.
ஸோ இது கூட வந்து எனக்கு அந்த பொரியல், அதாவது கேரட் பொரியல் சொல்லுவாங்க இவங்க, கேரட்டு பீன்ஸு தோரன் அப்படின்னு சொல்லி ஒன்று சொல்லியிருக்காங்க. அதே இதோட ட்ரை பண்ணுவோம் சப்பாத்தியோட. ஒன்றும் பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியல இதில். ஆனால் வந்து ஜீரகம்லாம் போட்டிருக்காங்க, தேங்காய், அப்புறம் கடுகு, ஆஸ் யூஸ்வல் பொரியலுக்கெல்லாம் போட்டுறதெல்லாம் போட்டிருக்காங்க. பட் இங்கே இதுக்கு பேர் வந்து கேரட் பீன்ஸ் தோரன், நம்ம பொரியல் சொல்லுவோம் இல்லையா, பட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம ட்ரை பண்ண போகிறது என்னாச்சு, இப்போ நம்ம நண்பர் என்ன சொல்லிட்டேன்னா, சாப்பாடு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பெசபெலா பாத் சாப்பிட்ருங்க அப்படின்னாரு. வாய் லைட்டாக குளருது, பயங்கர பசி கைஸ். ரொம்ப நேரம் ஆச்சு. இப்போ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 3:35. ஸோ பெசபெலா பாத் நல்லா கொஞ்சம் வார்மான சூடில் கொடுத்துருக்காங்க. ட்ரை பண்ணுவோம். இல்லை முருங்காய், அப்புறம் வேறு என்னென்ன காய் போட்டிருக்காங்க, கேரட் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணுவோம். லைட்டாக ஸ்வீட்டாக, லைட்டாக காரமாக, பொங்கல் மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன் இது. ஆனால் வந்து நெய் கொஞ்சம் போட்டிருக்காங்க. டிஃப்ரெண்ட்டான ஒரு பெசபுலாபாத். நான் ஆல்ரெடி சாப்பிட்ருக்கேன், ஆஸ் யூஷுவலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் பெருசாக டிஃப்ரெண்ட்டாக சொல்கிற மாதிரி இல்லை. ஆனால் டேஸ்ட் நல்லாயிருக்கு. அந்த பெசபுலாபாத்தும் டேஸ்ட் நல்லாயிருக்கு. ஸோ அடுத்து நம்ம என்ன சாப்பிட்றோம்னா கீ ரைஸ் போயிடுவோம். ஏன்னா கீ ரைஸும் ஆறிடுச்சுன்னா நல்லா இருக்காது. ஸோ கீ ரைஸ் சாப்பிடுவோம். ஏ சூப்பராக இருக்குப்பா இந்த கீ ரைஸு. அப்படியே வந்து லைட்டாக வந்து அந்த மஞ்சத்தூள்லாம் போட்டு மசாலாம் போட்டு கறி போட்டாங்கன்னா பிரியாணி நீங்கள் சொல்லக்கூடாது அதை. ஸோ இந்த கீ ரைஸ் வந்து டேஸ்ட் நல்லா இருக்குது. ஸோ நமக்கு ஒருத்தர் நேர் விருப்பம் சொல்லியிருக்காங்க. இது கூட என்ன சாப்பிடலாம்னு ட்ரை பண்ணும்போது இந்த கத்திரிக்காய் சட்னியும் திருநெல்வேலி சொதியும் ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னாங்க. So let's try. நம்ம பிரியாணி கூடயே சாப்பிட்டு பழகிட்டோமா, இங்கே வந்து நான்வெஜ் பற்றி பேசக்கூடாதா? பட் ஸ்டில் உங்கள் எல்லாருக்கும் தெரியும் எனக்கு வெஜ்னா எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லிட்டு சும்மா ஒரு சொன்னேன். இதோட ட்ரை பண்ணுவோம். இது வந்து லைக் அந்த மாதிரி தான் அந்த மோர் குழம்பு ஸ்டைலில் இருக்குது. Okay fine. Next வந்து திருநெல்வேலி சொதி அவனை ட்ரை பண்ணுவோம். ஸோ இதுலேயும் வந்து இருக்கிற எல்லா வெஜிடபிளும் போட்டிருக்காங்க. லைட்டாக ட்ரை பண்ணுவோம். அந்த சொதி சூப்பராக இருக்குது ஆக்சுவலி. செம்ம காமாக இருக்கும். காரம் லைக் அந்த மசாலா டாமினேஷன்லாம் இல்லாமல் அதில் எதுவும் கலக்கல போல இருக்குது. அதனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த திருநெல்வேலி சொதி வந்து ட்ரை பண்ணுறேன். சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த கீ ரைஸும் வந்து ரொம்ப சாந்தமாக இருக்கும். அது கூட கலந்து சாப்பிடும்போது one of the best combination. இதில் என்ன ஒரே ஒரு வருத்தம்னா, அடுத்த வாரம் நீங்கள் வந்தீங்கன்னா இந்த மெனுலாம் இங்கே இருக்காது. அது ஒன்று தான் மேட்ரு. இவங்க வந்து வீக்லி வீக்லி இல்லை மந்த்லி மந்த்லி வந்து மெனு சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பாங்களாம். பட் இன்றைக்கி நான் வந்ததில் இது வரைக்கும் சாப்பிட்டதில் ஒன்றும் பெரிய இதில் மைனஸ்லாம் இல்லை. பர்டிகுலராக இந்த சொதியும் கீ ரைஸும் செம்மையாக இருக்குது.
நெக்ஸ்ட் நம்ம என்ன போவோம்னா சாப்பாடு போவோம். இவங்க இது கீ தரேன்னு சொன்னாங்க. பட் எனக்கு கீ பிடிக்காது, உங்க எல்லாருக்கும் தெரியும். நீங்கள் ரெகுலராக நான் வாட்ச் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இதுக்கு வந்து கோங்கரா சட்னி நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஸோ கோங்கரா சட்னி இங்கே வந்து இந்த சாம்பார் அதெல்லாம் கிடையாதுங்க. இவங்க டிஃப்ரெண்ட்டான குழம்புலாம் தராங்க, அதை வச்சு தான் ட்ரை பண்ணுறோம். ஃபஸ்ட்டு இந்த கோங்கரா. ஸோ இவங்க பார்க்குறதுக்கு கொஞ்சம் கலர்ஃபுல்லாலாம் நல்லா இருக்குது. ஸோ சாப்பாடு கூட நல்லா பேசவே எங்கள் பருப்பு வேறு சைடில் வரான். அடுத்து அவனை போகிறேன். வைக்க தான் இடம் இல்லை டேபிளில். சின்ன குட்டியாக ஒரு டேபிள் கொடுத்துட்ருக்காங்க. ரெண்டு பேர் சாப்பிட்றதுக்குலாம் இந்த டேபிள் தானா, ஒருத்தரே சாப்பிட முடியல. ஸோ போ. ம் ம் வாவ், இது வந்து டோட்டலி வந்து இதுக்கு அப்பளம் வேணும் எனக்கு. ஆக்சுவலி அந்த வத்த குழம்பு நம்ம சாப்பிடுவோம்ல மேரேஜ்லலாம், அந்த இந்துஸ் மேரேஜில் அவனை கோங்குற மாதிரி செஞ்சுருக்காங்க போல இருக்கு. செம்மையாக இருக்குது. I love it. இதாக இருக்குது, வடகம் தான் கொடுத்துருக்காங்க. வெள்ளை அப்பளம் கொடுத்துருந்தாங்கன்னா, ஐ மீன் நம்ம ரெகுலராக சாப்பிட்ற அப்பளம் கொடுத்துருந்தாங்கன்னா it was fantastic. செம்மையாக இருக்குது அவங்க கோங்குரா. எனக்கு பிடிச்சிருக்கு. ஆக்சுவலி ரெகுலராக இதை சாப்பிட்றவங்களுக்குலாம் என்னடா இவன் வியர்டாக சொல்கிறான், நல்லா இருக்கு சொல்கிறான்னு நினைப்பாங்க. பட் எனக்கு இதெல்லாம் வந்து புதுசு இல்லை நமக்கு. நெக்ஸ்ட் நம்ம என்ன போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பச்சை பயிர் குழம்பு அதையும் கொஞ்சமாக போட்டுப்போம். பச்சை பயிரெல்லாம் குழம்புலாம் செய்வாங்களான்னு இப்போ தான் எனக்கு தெரியும். உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்கள். வாவ், இது சூப்பராக இருக்குப்பா. இது சூப்பராக இருக்கு உண்மையாகவே இது. பரவாயில்ல. நமக்கு எனக்கு சஜஸ்ட் பண்ணவருக்கு ரொம்ப thank தான் பண்ணோம். ஒரு பேர் மறந்துச்சு, என்னோட சப்ஸ்கிரைபர் தான் அவர். நல்லா இருக்குது அந்த பச்சை பயிர் குழம்பும் கோங்குரா சட்னியும் சூப்பராக இருக்குது. நான் என்னவோ நினச்சேன் ஒரு சுமாராக தான் இருக்கும்னு. But okay. But price சொல்கிறேன், ப்ரைஸு கொஞ்சம் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். ரைட். நெக்ஸ்ட் என்ன போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கப்புறம் சாப்பாடு கூட சாப்பிட்றதுக்கு இங்கே என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட்டு மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அந்த கூட்டு பேரை மறந்துட்டேன், இருங்க பார்த்துறேன். சொரக்காய் பப்பு கூட்டில் சொரக்காய் பப்பம், சரிங்களா? இப்போ சொரக்காய் பருப்பும் மிக்ஸ் பண்ணிடுவோம். இது எல்லாமே வந்து நான் வந்து சின்ன சின்ன பவுலில் கேட்டு வீடியோக்காக வாங்கியிருக்கேன். பட் உங்களுக்கு நீங்கள் கேட்க கேட்க சூடாக அன்லிமிட்டடாக எவ்வளோ டைம் வேணாலும் கொடுப்பாங்க, அது அவங்க சொல்லிட்டாங்க. ஸோ சொரக்காய் பப்பு நான் அதான் சொல்லுங்கள், வெஜிடேரியன் வெஜிடேரியன் தான் உண்மையாகவே சொல்கிறேன். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இன்னும் நான் வந்து நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது இருக்குது போல இருக்குது வெஜிடேரியனில். சூப்பராக இருக்குது இந்த பருப்பு, ஸ்வீட்டாகவும் இருக்குது ஆக்சுவலி. நைஸ். இதுக்கப்புறம் உருளைக்கிழங்குலாம் ட்ரை பண்ணுவோம், வடை ட்ரை பண்ணுவோம். உருளைக்கிழங்குலாம் எப்பவுமே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அவ்வளோ பெருசாக வாவ் அப்படி சொல்கிற மாதிரிலாம் இல்லை. ரசம் லாஸ்ட்டாக சாப்பிடலாம், தயிர் சாதம் சாப்பிடலாம் ஃபஸ்ட்டு. கரெக்டாக போகிறேன்னா தயிர் சாதத்துக்கு அப்புறம் தான் ரசம். அதுக்கு ஒரு பஞ்சாயத்தே நடக்கும். ஒருத்தங்க ரசத்துக்கு அப்புறம் தயிர்ன்றாங்க. சரி, ஓகே, இவங்க சொல்கிறது கரெக்ட்னா சொல்லுங்கள். இதுக்கு பேர் கல்யாண ரசங்க. இப்படி ஒரு ஆள் தான் வேணும். நான் மறந்துடுறேன் டக்கு டக்குன்னு இதுக்கு பேர்லாம் பக்கத்தில் உட்காந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கல்யாண ரசம் சாப்பிட்டுட்டு நல்லா இருந்தால் குடிப்போம். பெப்பர் போட்டிருக்காங்க, நல்லா தான் இருக்குது ரசம். சூப்பர் ரசம் நல்லா இருக்கு. குட் ரசம். அது கூட இந்த கோங்குரா, அப்புறம் என்ன கோவக்காய். இந்த கோவக்காய் தான் சொன்னாங்க சைடில் இருந்துட்டு. இந்த கோவக்காவெல்லாம் மறந்துடுறேன். ஒர்த் it guys, நல்லா இருக்கு. கோவக்காய்லாம் எப்படிலாம் சமைப்பாங்களான்னு எனக்கு தெரியாது. வீட்டிலலாம் சமைச்சு போடுங்கப்பா இந்த மாதிரி. ரசத்து கூட ரசமே ஆல்ரெடி கொஞ்சம் புளிப்பாக இருக்குது, அது கூட அந்த கோங்குரா அவுட் ஆஃப் the world செம்மையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு தயிர் சாதம், அப்புறம் தயிர் வடை, அப்புறம் ஸ்வீட்டு. Let's go தயிர் சாதம். இவங்க தயிர் சாதத்தில் கேரட் குட்டி குட்டியாக வெட்டி போட்டிருக்காங்க, கொத்தமல்லி அது எல்லாமே, கடுகுலாம் போட்டிருக்காங்க, இஞ்சும் போட்டிருக்காங்க, எல்லாமே ரொம்ப ஸ்மாஷ் பண்ணி அந்த பொடி பொடி பொடியாக போட்டிருக்காங்க. எப்பா இஞ்சி எனக்கு பர்சனலாக இந்த மாதிரி இஞ்சி சின்ன சின்னதாக வந்து சாப்பிடும்போது வந்தால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இது நல்லா இருக்குது, ஒருத்தியான ஒரு தயிர் சாதம், சூப்பர். நல்லா இருக்குப்பா தயிர் சாதம் உண்மையாகவே. இது நம்ம மினி தயிர் வடை சாப்பிட போகிறோம். இதில் காரா பூந்தி கொஞ்சமாக கேரட்லாம் போட்டு இந்த மாதிரி அழகாக இந்த பையனை டெக்கரேட் பண்ணி அமைச்சிருக்காங்க. பரவாயில்ல, உள்ளெல்லாம் தயிர் போயிருக்கு, மேலோட்டமாக போடாமல் ஊற வச்சு தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, இனிப்பாகவும் இருக்குது இந்த தயிர், நல்லா இருக்குது. ரிப்பன் பகோடா இதுவுமே எவ்வளோ கேட்டாலும் கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமா கேட்டு சாப்பிட முடியுமான்லாம் டவுட்டு. இதுவே இது வந்து இந்த லிமிட்டடாக வாங்கினாலே ஃபுல்லாகிடுது வயிறு. இது பேர் என்னப்பா? பால் போலி. இது பேர் பால் போலி. ஸோ இந்த போலியை வந்து கட் பண்ணி துண்டு துண்டாக பண்ணி இந்த மாதிரி போட்டிருக்காங்க. லைக் ரப்படி ரசமலாய் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி. ஸோ ட்ரை பண்ணுவோம். பெரிய பீஸ் வேணாம், சின்ன பீஸாகவே. ஏய் செம்மையாக இருக்குடா. இல்லை சூப்பராக இருக்குங்க. என்னோட ஃப்ளோவில் அவங்ககிட்ட சொல்லிட்டேன், நல்லா இருக்கு. ஸ்வீட்லாம் ரொம்ப இல்லை. இந்த சில இடத்துலலாம் வந்து ஒரு மாதிரி மூஞ்சில் அடிக்கிற மாதிரி ஒரு மாதிரி ஓவர் ஸ்வீட்னஸாக இருக்கும், ஹாஃப் ஸ்வீட்னஸ்ஸு. அப்படியே அந்த சப்பாத்தியை வந்து அந்த போலியை வந்து கட் பண்ணால் ஸ்பூனில் கட் ஆகுது. ஸோ நினச்சி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் பர்ஃபி, தேங்காய் பர்ஃபி ஃபைனலாக எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். எதுவுமே 20 ஐட்டம் 20 ஐட்டமும் காமிச்சிட்டோம். ஓகே, நார்மலாக இருக்குது. பட் ஸ்வீட்டில் அந்த போலி தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ இந்த ஃபுட்டோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 550 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஸ்பெஷல் மீல்ஸ் வந்து வீக்கெண்ட்ஸில் மட்டும்தான் கிடைக்கும். சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை சாட்டர்டே சண்டே மட்டும்தான். ஸோ நீங்கள் வீக் டேஸில் வந்தீங்க அப்படின்னா 250 ருபீஸ்க்கு இதுலேருந்து கொஞ்சம் மெனுஸ்லாம் கம்மியாக இருக்கும். லைக் வந்து ஸ்வீட்டு இல்லை ஏதாவது ஒரு டிஷ் வந்து கம்மி பண்ணி 250 ருபீஸ் கொடுப்பாங்க. பட் இது 550 ருபீஸ்க்கு வந்து அன்லிமிட்டடாக கொடுக்குறதுனால எனக்கு ஒர்த்து தான் நினைக்கிறேன். Why because டிஃப்ரெண்ட்டான ஃபுட் இருக்குது. இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அந்த பச்சை பயிறு குழம்புலாம் நான் ட்ரை பண்ணதில்லை. அதுக்கப்புறம் இந்த பால் போலி, கோவக்காலாம் செம்மையாக இருந்தது. அந்த கோங்குராலாம் சூப்பராக இருந்தது. கீ ரைஸ் சூப்பராக இருக்குது. அப்புறம் திருநெல்வேலி சொதி, I love it. First time try பண்ணேன், எக்ஸ்ட்ராடினரி சூப்பராக இருக்குது. ஸோ நீங்களும் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வெஜிடேரியன் ஃபுட் சாப்பிடணுன்னா இந்த Kelir Canteen, Mylapore CIT நகரில் இருக்கிற Kelir Canteen வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான், ஒரு ஃபுல் மீல் சாப்பிட்ட ஒரு திருப்தி இருக்குது. ஸோ Location வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ வேணுன்றவங்க வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் மீல்ஸ் வீக்கெண்டில் சாப்பிடுங்க. நார்மல் மீல்ஸ் வேணும்னா வீக் டேஸில் வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஸோ நான் என்ன பண்ணேன், இதோட நம்ம நண்பரோட இதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கிளம்புறேன். நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா வழக்கம் போல தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி சூப்பரான ஒரு vlogல சீக்கிரம் மீட் பண்ணுறேன். அண்டில் டாடா, பாய்.